DD Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் namvirundhinar நிகழ்ச்சியில் நமது நாட்டிய பேரொளி, நாட்டிய தாரகை, நடன சிகாமணி என்று பல்வேறு சிறப்புகளுக்குரிய அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்களிடம் பல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டோம். இதோ இந்த வாரமும் அம்மா பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் தங்களது அனுபவங்களை namvirundhinar நிகழ்ச்சியில் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரமும் உங்களுடைய அனுபவங்களை பேசணும். உங்களுடைய அனுபவத்துக்கான நேரங்கள் நீண்டு கொண்டே இருப்பதால் இந்த வாரத்திலையும் நீங்கள் அந்த ஆராய்ச்சி செய்து அற்புதமான அந்த கரணம் சிற்பங்களை பற்றி பேசுனீங்க. அதை தொடர்ந்து நம்ம இந்த வாரமும் தொடர்ந்து நம்ம பேசுகிறோம். அந்த கர்ணம் சிற்பம் ரெண்டுத்துக்குள்ள அந்த வேறுபாடுகளை மிக தெளிவாக நீங்கள் பேசுகிறீங்க. அதையே தொடர்ந்து அதற்குரிய விளக்கங்களை, மகா பெரியவற்றை ஏற்பட்ட அனுபவங்களை நீங்கள் சொல்லலாம்.
மா பெரியவர், காஞ்சி பெரியவர் அவருடைய இருந்த காலத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு நடராஜர் கோயில் கட்டினார்.
ஓ,
உத்தர சிதம்பரம் நடராஜ மந்திர்னு.
உத்திர சிதம்பரம்.
அந்த கோயிலுக்கு கரண சிற்பங்கள் என்னை டிசைன் பண்ணி வைக்க சொன்னார்.
ஆறுவான்
அப்படி டிசைன் பண்ணி வைக்கும் பொழுது நான் கேட்டேன், சிதம்பரத்தில் இருக்கிறது எல்லாம் அம்பாள் ஆடுற மாதிரி, தஞ்சாவூரில் இருக்கிறது சிவன் ஆடுற மாதிரி, கும்பகோணத்தில் இருக்கிறதும் சிவன் ஆடுறது, ஆனால் ரெண்டு கையோட, தஞ்சாவூரில் நாலு கையோட.
சிவனார்.
நான் இதில் வந்து எந்த ஃபோட்டோஸை வந்து சிற்பிகிட்ட கொடுக்கணும், எந்த கோயில் ஃபோட்டோ, எல்லா கோயில் ஃபோட்டோவும் என்கிட்ட தான் இருக்குது.
ஆறுவான். ஆமாம், நீங்கள் இந்த ஒவ்வொரு சிற்பத்தையும் கண்டுபிடிக்கணும்.
ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் கூட இல்லை, அத்தனை ஃபோட்டோவும் ஆயிரக்கணக்கில் என்னுடைய பெரிய அண்ணா பாலகிருஷ்ணன் எடுத்து கொடுத்துருக்காரு. நான் இதை பெரியவர்கிட்ட கேட்டேன், எந்த செட்டு ஃபோட்டோ கொடுக்கணும்னு. இது எதுவும் வேணான்ட்டார். நீ தான் சொல்கிறியே ஒன்று ஒன்றும் ஒரு அசைவுன்னு. அப்போது அந்த 3 கோவிலில் எந்த பார்ட் ஆஃப் the அசைவு இன்னும் ரிஜிஸ்டர் ஆகலையோ அதை யோஜனை பண்ணி அதை புதுசாக வரைபடம் பண்ணி இந்த சதாரா கோயிலில் வெய்யினார். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஃபோட்டோ வச்சு பார்த்தா இந்த அசைவு முழுசாக வரணும்.
அந்த உத்திர சிதம்பரம் கோயில்
என்ன ஒரு என்ன நுணுக்கம் பாருங்க.
நுணுக்கம் என்ன ஒரு பெரிய மேலான அறிவு இது.
ஆமாம், அனிமேட்டர் பண்ண வேண்டிய காரியம் அது.
ஆமாம்.
அப்புறம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் முதல் ஒவ்வொரு
இப்போ அந்த கோயிலில் எத்தனை சிற்பங்களுக்கு?
எல்லாம் 108 அப்போ அவர் காலத்திலே வச்சாச்சு, அவர் காலத்திலே வச்சாச்சு.
108 அப்படி. ஆறு ஆறு
அது பண்ணும்பொழுது ஒவ்வொன்றும் அவர் கண்ணால் பார்த்து அப்ரூவ் பண்ணப்பறம் தான் சிற்பிட்டக்கு கொடுத்தது அந்த வரைபடத்தை படங்களை.
ஆறு.
அப்படி முதல்ல 6 எடுத்துட்டு போய் காட்டுறச்சே, நீ இந்தோனேஷியா போயிருக்கியானார். நான் போனதில்லைன்னு சொன்னேன். போயிட்டு வானார். எதுக்குன்னே தெரியாது. அவர் காலத்துக்கு அப்புறம்தான் நான் இந்தோனேஷியா போனேன்.
ஆ,
கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம ஜாவா தீவில் சென்ட்ரல் ஜாவாவில் பிராம்பனன்னு ஒரு பெரிய கோயில்.
ஆமாம், ஒரு பெரிய கோயில்
அந்த கோயிலில் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம பார்க்கறதுக்கு போன இடத்துல 52 சிவகரணம் கிடச்சிது.
இருக்கு இருக்கு.
அதில் என்ன
அந்த கோயில் அதை சுற்றி வருகிற பொழுதே அப்படியே அந்த நடன சிற்பங்களும் நம்மோடு நடந்து வர மாதிரியே இருக்கும். அவ்வளோ நுணுக்கமான இடம்.
அதை ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துட்டு என்னுடைய மாணவி லண்டனில் ஆர்கியாலஜிஸ்ட்டு, இத்தாலியை சேர்ந்தவர் டாக்டர் அலெக்சாண்ட்ரா.
ஆறுமா. அவங்க பேர் அலெக்சாண்டர்.
அவ வந்து என்னுடைய சத்தாரா ஸ்கல்ப்சர்ஸையும் இதையும் வச்சு பார்த்து எல்லாம் ஒன்றா இருந்தது.
ஆறுமா.
அது வந்து 9வது நூற்றாண்டு.
நூற்றாண்டு.
இங்கே நம்ம நாட்டில் இருக்கிறதுல பழைய கரண சிற்பங்கள்ங்கிறது தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்
தஞ்சாவூருங்கிறச்சே வந்து
அதுவும் கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டு தான்.
இல்லை தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணது 1010 AD 1010.
முன்னாடி 9ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு.
நம்ம ஊருக்கு முன்னால் ஜாவால வந்துடுத்தோம் 9வது நூற்றாண்டு.
ம்
அங்கே அது கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னால் இந்த தஞ்சாவூரில் இந்த 1000வது வருஷத்துக்கு 1000 பேரை ஆட வைக்கணும்னு எனக்கு ஆசை.
ம். ஓ.
எங்களுக்கு பரதநாட்டிய கலைஞர்களுக்கு ஒரு கழகம் இருக்குது, ஆல் இண்டியா லெவலில் ஒரு கழகம் இருக்குது, அபைன்னு சொல்லுவோம்.
ம் ம்.
அது அந்த சமயத்தில் அந்த கழகத்துக்கு நான் தலைவியாக இருந்தேன்.
நல்லதாக போச்சு.
அதனால் என்னுடைய அத்தனை அங்கத்தினர்களுக்கும் ஆல் ஓவர் இண்டியா இதை அனுப்பி 1000வது வருஷத்துக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லி டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லாருக்கும் முன்னாலேயே இந்த Dance எல்லாம் செட் பண்ணி அனுப்பி அவங்கவுங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நேரம் வந்து ஆடுறதுக்கு வந்துட்டாங்க.
அதுக்கு எதுவும் ஒத்திகை பார்த்தீங்களாம்மா?
ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது.
1000 பேரும் அங்கே வந்து ஆடினாங்க.
1000 பேரும் எந்தவித ஒத்திகையும் இல்லாமல். அப்போ சாதனையிலே அதுதான் மிகப்பெரிய சாதனை.
அதுதான் அதை பற்றி நான் ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தேன் ஹிந்து பேப்பருக்கு. அதை பார்த்துட்டு கலைஞர் கூப்பிட்டார். அப்போ அவருடைய ஆமாம் கூப்பிட்டு, என்னம்மா அது இப்போ கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு பெரிய மகத்தான காரியம் நடத்தின்னு இருக்க, 1000வது வருஷத்தை
ஆட்சி.
என்னோட அரசும் உங்களோட பரதநாட்டியம் அசோசியேஷனோட கலந்துக்கும்.
ஓ.
அவரே ஆஃபர் பண்ணார்.
ஆ ஆ ஆ.
அவருக்கு அத்தனை கலையில் ஒரு ஞானம்
1000 கலைஞர்களை எந்த வித ஒத்திகையும் பார்க்கல,
எல்லாம் நான் முன்னாலேயே இது அனுப்பிச்சிட்டோம் எல்லாருக்கும்.
கொடுத்தாச்சு. என்னென்ன அடிப்படை, எத்தனை நடனம் அதில் ஆடினீங்க? அரை மணி நேரம்.
அரை மணி நேரம்.
ஆ.
அது வந்து அந்த முதல்ல கும்பாபிஷேகம் நடந்த போது கரூர் தேவர்
கரூர் தேவர். ஆ.
அவருடைய பாடல் 11 பாடல்கள் இருக்கு.
ஆமாம். ம்.
அத்தனையும் எடுத்து அதுக்கு இசை அமைச்சு அதை நடனம் அமைச்சு திருவிசைப்பா
திருவிசைப்பா.
அதை தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்தில் ஆதிசங்கரர் அமைத்த, அதாவது நம சிவாய ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாடல் நாள் ஆரம்பிக்கும். நாங்கிற அக்ஷரத்தில் ஆரம்பித்து அந்த சிவனுக்கு வணக்கம், மாலை ஆரம்பித்து அந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக
மாலான அந்த 5 எழுத்து மந்திரத்துக்கும் 5 கீர்த்தனைகள் மாதிரி பாடல்கள்.
5 பாடல்கள், 4 லைன் பாடல்கள்.
ஆமாம். வெண்பா மாதிரி.
அதையும் ஆமாம் வெண்பா, சம்ஸ்கிருதத்தில் வெண்பா, அதையும் எடுத்து இது ரெண்டும் தான் 1000 பேரும் ஆடினாங்க.
ம். சமஸ்கிருதத்தில் வெண்பா. 1000 பேர் ஆகணும். 30 நிமிடம்.
வந்தார் எதுக்கு
ஆ.
கலைஞர் இந்த கோயிலுக்குள்ளேயே வந்தார்.
ஆமாம் ஆமாம்.
நான் பரதருக்கு ஒரு நினைவாலயம் பண்ணியிருக்கோம் நாங்கள், ஒரு அறக்கட்டளை ஒன்று அமைச்சு
ஓ. அது எந்த ஊர்லம்மா?
மகாபலிபுரம் கிட்டக்க பட்டிப்புலம்ங்கிற கிராமத்தில்,
மகாபலிபுரம் பக்கத்தில் பட்டிப்புலம்ங்கிற கிராமத்தில் பரதருக்கு நினைவாலயம்.
கிராமம் பரதருக்கு நினைவாலயம். ஆலயம் தினமும் கற்பூரம் காட்டி அபிஷேகம் அப்படி இல்லை, ஒரு மியூசியம்.
ஆமாம், நினைவாலயம். ம்
அங்கே 108 கரணங்களையும் திருப்பி இன்னும் பெருசாக சதாரா கோவிலில் ஒரு அடி, இங்கே 2 அடி.
ம் ம். 2 அடி.
ஏன்னா அது பூரா மாபெரியவர் பார்த்து அப்ரூவ் பண்ண டிசைன்ஸ், அதோட இந்தோனேஷியாவோட அதனால இதை வந்து பரதர் இளங்கோ ஆசிய கலாச்சார மையம் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணோம்.
அதையே மிங்கிள் பண்ணி. ம்.
அங்கே இந்த புதுசாக இந்த 108 கரணங்களையும் திருப்பி 108 சிவன் 108 பார்வதி அந்த மாதிரி பண்ணி அங்கே வச்சுருக்கோம்.
ஆ.
அதை தவிர 100 years of Indian Dance னு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பர்மனெண்ட்டாக அது இருக்குது. அதாவது ஆசிய கண்டத்துலேருந்து மற்ற நடனங்களுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் அதெல்லாம் இருக்குது, அங்கேயே எல்லாம் வச்சுருக்கோம்.
அதுலேயும் அதில்
ஒரு பெரிய ஒரு நிகழ்வு என்னன்னாக்கே, இந்த எங்களுடைய அந்த அறக்கட்டளையிலேருந்து ஒரு புஸ்தகம் போட்டேன்.
சரிங்க.
நாகசாமி இருந்தார் இல்லையா, டாக்டர் நாகசாமி, அவரை விட்டு தமிழ்லேயே இருக்கிறதுல, அதாவது இன்னும் சொல்ல போனால் கல்வெட்டுங்கிறதுலையே இருக்கிறதுக்குள்ள பெருசு தமிழ் கல்வெட்டு தான்.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப பெருசு ராஜராஜனுடைய கல்வெட்டு கோவிலில், பெரிய கோவிலில் இருக்குது.
இருக்கிறது.
அது என்னன்னாக்கே ஒரு கலாச்சார அட்மினிஸ்ட்ரேஷனே புரிஞ்சுக்கலாம், அதை பற்றி ஒரு பாடத்திட்டமே வச்சுக்கலாம், நிர்வாகமே எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆமாம், ஒரு நிர்வாகமே அதில் இருக்கும்.
அந்த கல்வெட்டை பூரா எடுத்து பிரிண்ட் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய முகவுரை நான் இங்கிலீஷில் எழுதி அதை அந்த ஒரு புஸ்தகமாக போட்டு வந்த 1000 பேருக்கும் அந்த புஸ்தகத்தை ஃப்ரீயாக கொடுத்தோம். வந்து ஆடினத்துக்கு அவங்க ஏன் அங்கே வந்து ஆடினாங்கன்னு அவங்களுக்கு தெரியணும்ல.
ஆமாம்,
எங்கேருந்தோ அமெரிக்காவில், சிங்கப்பூர்லேருந்தெல்லாம் வந்து ஆடினாங்க,
அயல் நாடுகள் இதெல்லாம்.
ஸ்ரீலங்காலேருந்து வந்தாங்க, மலேசியாலேருந்து வந்தாங்க.
ம். ஆறு பாருங்க.
அவங்கெல்லாம் வந்து ஆடும்பொழுது தஞ்சாவூரோட பெருமை என்னங்கிறது தெரியணும் இல்லையா? அதனால எங்கள் அறக்கட்டளையில் அந்த புக்கை கலைஞர் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணார்.
ஆ,
அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்ப்பேன்.
அந்த ஃபோட்டோ. ஆமாம், இப்படி கொடுக்குறீங்க.
இதில் என்ன எங்களோட அறக்கட்டளை, இந்த பரதர் அறக்கட்டளைக்கு என்ன ஒரு பெருமைன்னா, இந்த மாதிரி ஒரு நினைவாலயம் கட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பரதருடைய முகத்தை வச்சு இந்தோனேஷியா, தாய்லாண்டு, கம்போடியா இங்கெல்லாம் வந்து வழிபடுறாங்க, பரதரை வழிபடுறாங்க.
ஆமாம், கம்போடியாவில் பெரிய கோயில் அது.
பரதர் முகம் அந்த மாஸ்க்குன்னு சொல்லுவாங்களே, அங்கே தாடி வச்சுட்ட பரதராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி நான் அங்கே போயெல்லாம் ஆடியிருக்கேன். அங்கே பார்த்துட்டு வந்து எனக்கு என்ன இது, நம்ம பரதருக்கு அவங்கெல்லாம் வழிபடுறாங்க, அவரோட பேரை வச்சு நாங்கள்லாம் ஆடின்னு இருக்கோம் பரதநாட்டியம்னு, அவரை ஞாபகமே வச்சுக்கலையே, அதனால ஒரு நினைவாலயம் கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னு. ஜெயலலிதா அம்மா வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறச்சே எங்களுடைய Dance ஸ்கூலோடைய 50வது 60வது அனிவர்சரி ரெண்டுக்கும் அவங்க தான் வந்தாங்க.
ரைட். ஆ,
அப்போ நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணேன். நான் ஒன்றும் இடம் கேட்கல, எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்கல.
உதவி. ஆமாம்,
அது பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இது ஒரு அருமையான ஒரு விஷயம். நான் நீ உங்ககிட்ட சொல்கிறேன், நான் பெருங்கடமனூரில் தான் அது பண்ணுறதா இருந்தேன்.
அப்படியா? பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு பெரிய பெருமையாக இருக்கும்.
ஏன்னா நான் யாரையும் நிலம் கேட்க வேண்டாம், என்கிட்ட நிலம் இருக்குது, என் நிலம் இருக்குது, நான் மாட்டுக்கு பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
உங்கள் நல்லா இருக்கு. ஆ,
அதை அனௌன்ஸும் பண்ணேன். அப்போ அவங்க ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, சந்தோஷம், நீங்கள் உங்கள் இதும்போது என்கிட்ட ஒன்றுமே நீங்கள் எனக்கு குழு கேட்கல, பண்ண போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணீங்க. இது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஆசிய கலாச்சார மையத்தை போய் ஒரு சின்ன இடத்துல அங்கே போய் கனெக்டிவிட்டியே இல்லாத இடத்துல ஆரம்பிக்கக்கூடாது.
சென்னைக்கு அருகாமையில் என்னுடைய அரசு உங்களுக்கு ஒரு இடம் பார்த்து கொடுக்கும்.
ஓ.
அப்போ தான் ஃப்ளைட்ஸில் அவங்கவுங்க வந்து எல்லாம் ஆராய்ச்சிக்கு வரணுன்னா இடம் இருக்கும், நீங்கள் எங்கேயோ கண் காணாத வைக்கக்கூடாது.
ஆமா.
சொன்னால் எங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கொடுத்தாங்க.
அது மாதிரி.
அவங்க கொடுத்தாங்க. அப்புறம் கலைஞர் ஆட்சி வந்துடுத்து. கலைஞர் திரும்பி அதே இடத்த கொடுத்துட்டார்.
ஓ.
அதனால் ஒரு ரெண்டு பேருக்கும்
ஒரு ரெண்டு முதலமைச்சரும் சேர்ந்து செய்த ஒரு பெரிய கொடை.
ஏன்னா எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லைங்களே.
சம்மந்தம் இல்லை.
என்னோட வாழ்க்கைக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது, எனக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் கிடையாது.
இன்னைக்கு அந்த இடத்துக்கு நிறைய பேர் ஆராய்ச்சிக்கு வராங்களாமா, வந்து பார்க்குறாங்களா?
வராங்க வராங்க.
எல்லாம்
இந்த மையம் வந்து இப்போது டெல்லியில் கூட அவங்க ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க.
அங்கீகரிச்சிருக்காங்க. ம்.
நான் யார்கிட்டையும் இது வாங்கலை,
நன்கொடை வாங்கலை,
கிராண்டே வாங்கலை.
கிராண்டே வாங்கலை,
இந்த நம்ம கவர்மெண்ட்லேயும் வாங்கலை, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் வாங்கலை.
சென்ட்ரல் கவர்மெண்ட்.
எப்படியோ என்னமோ நடக்கிறது, தெய்வ காரியம் நடக்கிறது.
அது அந்த பரதருடைய அருள். ஆமாம் ஆமாம். நம்ம இந்த ஆராய்ச்சி துறையிலேருந்து அப்படியே ஒவ்வொரு இடத்துக்காக போகிறப்ப நீங்கள் நடன அனுபவங்கள்ங்கிறது உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். கிட்டத்தட்ட நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு 4 தலைமுறை உங்களுக்கு பின்னாடி இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த 4 தலைமுறையோடு நீங்கள் செய்கிறப்ப சில சில நடன இடங்கள் தான் இன்னைக்கு நம்ம மனசில் நிற்கும். உங்களுடைய சின்ன வயசுலேருந்து அப்படி நிற்கிற மாதிரி உள்ள ரெண்டு ரெண்டு சம்பவங்கள், அந்த நடனத்துக்கு போகிற பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட சில அனுபவங்களை மட்டும் சொல்றோம். அந்த அனுபவம் வந்து அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
ஐயோ, அப்படி அனுபவம்லாம் சொல்கிறதுன்னா அதுக்கு இன்னொரு தனி எபிசோட் வேணும்.
பரவாயில்ல, அது 24 மணி நேரம் பத்தாது.
என்னென்ன முக்கியமான நிகழ்ச்சிகள் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கே பல
ம். புதுமை.
புதுமை பண்ணணும்னு நினச்சின்னு பண்ணலை, அது தானாக அதை கிரியாசக்தி கொடுத்த ஒரு வரம்.
அமைந்தது. ம்.
அதுக்கு எனக்கு ஒரு பெரிய தெம்பு எனக்கு என்னன்னாக்கே என் குடும்பம்.
ம்.
இன்னைக்கு குடும்பங்கிறது முக்கியம் அப்படிங்கிறது அடுத்த ஜெனரேஷன் தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் என்னுடைய அண்ணா அண்ணி அவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னோடய அண்ணி வந்து அவ்வளோ ஆராய்ச்சியாளர், ஷாம்லா பாலகிருஷ்ணன். என்னோட 1000 பக்க ஆய்வு நூலை அவங்க தான் டைப் பண்ணாங்க. எங்கள் வீட்லேயே ஒரு கிரிட்டிசிசம்க்கு ஒரு கான்ஃபரன்ஸே நடக்கும்.
அப்படியா?
ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடத்திட்டு வந்த உடனே நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசுவோம், இன்றைக்கி எது நல்லா இருந்தது, எது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் நாங்கள் யோசனை பண்ணுவோம்.
அப்படி உங்க குடும்பத்துல சரியா உங்களை கணிச்சு பேசுறதுல யாராவது குறிப்பிட்டு இருப்பாங்கல்ல?
ஏன் எங்கள் எல்லாரும் அப்படி தான். இப்போ பெரிய அண்ணா அண்ணிக்கு அப்புறம் பெரிய அண்ணாவுடைய சன் தான் கண்ணன், வீண வித்வான்.
ஆ. கண்ணா. ஆ.
எங்களுடைய குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு கண்ணன் தான் செக்ரட்டரி.
ம்.
கண்ணனோட மனைவி அவளும் ரொம்ப நல்ல பாடகி.
அருமை.
அன்னிக்கு அப்புறம் காயத்ரி தான் ரெகுலராக பாடுறா.
ம்.
அவள் என்னுடைய மாணவி, நாட்டியசாஸ்திர விற்பன், நான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் நாட்டியசாஸ்திரம்.
அருமை அருமை.
கலாக்ஷேத்ராவில் முதற்கொண்டு விசிட்டிங் லெக்சரர் அவ நாட்டியசாஸ்திரத்துக்கு.
ம்.
பிஹெச்டி பண்ணியிருக்கா, சம்ஸ்கிருதத்தில் பிஹெச்டி பண்ணியிருக்கா.
ஆ.
அதனால் ஒரு அகாடமிக் வேர்ல்டு இருந்துகிட்டே இருக்கும்.
ஃபேமிலி.
அவளுடைய மகள் இன்னைக்கு அவளுடைய ஏஜ் குரூப்பில் நல்லா தெரிஞ்ச, எல்லாருக்கும் தெரிஞ்ச பரதநாட்டியம் டான்ஸர். நான் பரதநாட்டியம் சொல்கிறதில்ல, பரத நிருத்தியம்னு இப்போ இதை மாற்றினுட்டேன்.
ஓ,
ஏன்னா பரதநாட்டியம்னாக்கே ஒரு 200 வருஷத்துக்குள்ளே இருக்கிற அந்த செய்முறையை மட்டும் வச்சுட்டு இருக்கிறது பரதநாட்டியம். என்னது அதை தாண்டி எங்கேயோ போயிடுது. இந்த 200 வருஷத்தை நான் ஒதுக்கலை. இந்த ரவுண்டு இத்தனை பெருசுன்னா அந்த ரவுண்டை பெருசாக்கிட்டேன். அதுக்கு முன்னால் 500 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததையும் இதில் கலந்துன்னுட்டேன்.
இழைச்சிட்டோம்.
அதனால் நான் பேர் ஒன்று மாற்றி பரத நிருத்தியம்னு தான் சொல்கிறேன்.
அப்படிதான் சொல்ல.
அந்த பரத நிருத்தியத்தோடைய எக்ஸ்பர்ட்டு காயத்ரி கண்ணன். அவள் தான் இப்போ வந்து எங்களுடைய நிருத்யோதயாவுடைய தலைமை ஆசிரியை.
ஆசிரியர்
அதோட இல்லை, எங்கள் நிருத்யோதயா சாஸ்திரா யூனிவர்சிட்டியோட சம்பந்தம் வச்சுண்டு 12 வருஷம் பிஏ பரதநாட்டியம், எம்ஏ பரதநாட்டியம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். பிஹெச்டியும் பரதநாட்டியத்தில். அது இது எல்லாத்துக்கும் கோஆர்டினேட்டர் இணைப்பாளர் காயத்ரி.
காயத்ரி.
இப்படி இப்போ எங்களுடைய ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. ஒவ்வொரு பிரான்ச் ஆஃப் ஃபேமிலிலையும் நிஜமாவே ஆல் ஓவர் the world தெரிஞ்ச நேம்ஸ் இருக்குது.
நீங்கள் இவ்வளோ தூரம் ஆராய்ச்சி, இந்த நடனம், இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு தவம் மாதிரி செய்கிறீங்க. இந்த தவத்துக்கு உங்கள் குடும்பத்திலேருந்து முழு ஆதரவு.
அவங்க அத்தனை பேரும் ஆதரவு. இப்போது என்னோட நிகழ்ச்சிக்கு காயத்ரி பாடுவா, கண்ணன் வீணை வாசிப்பான், கூட ஆடுறதுக்கு மகத்தி இருக்கா, என்னுடைய மாணவிகள்லாம் இருக்கா.
வீணை வாசிப்பார்.
என்னுடைய கிருஷ்ணாய துப்பியம் நமக தனி தனி நபர் நிகழ்ச்சி எல்லாம் கிருஷ்ணனை பற்றி. அது 2 மொழியில், தமிழ் சான்ஸ்கிரிட் ரெண்டில். ராமாய துப்பியம் நமகா அதுவும் தனி நிகழ். ராமாயணம் நான் ஒண்டியே ஆடுறது,
ராமாயணம் நீங்கள் தனியாக அதில் உள்ள எல்லா கதாபாத்திரத்தையும்
தனியாக ராமாயணம், எல்லா கதாபாத்திரமும் நானே படுறது. அது வந்து பன்மொழி, அதுவும் எல்லாமே பெரிய, அதாவது இன்னைக்குள்ள கவிஞர்கள் உண்மையில் வால்மீகி சம்ஸ்கிருதத்தில், தமிழில் கம்பன், மலையாளத்தில் எழுத்தச்சன்,
கம்பர், ஓ.
தெலுங்கில் தியாகராஜா,
ம்.
ஹிந்தியில் துளசிதாஸ், மலையாளத்தில் எழுத்தச்சன், இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து இப்படி ஒரு ராமாயண நிகழ்ச்சி தனிநபர் 2 மணி நேரம்.
துளசிதாசன், ம் உருவாகி எத்தனை மணி நேரமாக ஓடும்? 2 மணி நேரம் முழுமையாக ராமாயணத்தை அப்படியே வடித்து கொண்டு வந்துடுங்க தனியாக.
ஆமாம், தனியாக.
அது மிகப்பெரிய சாதனை இல்லையா?
நானே ராமன், நானே ராவணன்.
ஆமாம். கம்பர் சொல்லுகிற மாதிரி ஒவ்வொரு வடிவாக சொன்னாலும் கடைசி ஐயோ இவன் வடிவு எதுன்னு சொல்லுவார்ல, மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோங்கிற மாதிரி அதில் இருக்கிற எல்லா வடிவத்தையுமே நீங்கள் எடுத்துடுறீங்க. அந்த நவரசமும் வந்துடும். ராமனும் நீங்களே, ராவணனும் நீங்களே.
இதே மாதிரி தனிநபர் அதில் வந்து திருக்குறள் 2 மணி நேரம் திருக்குறளை எடுத்து பண்ணியிருக்கேன்.
திருக்குறள்,
வள்ளுவரும் வேத நெறியும்,
வள்ளுவரும் வேத நெறிகளும்,
அப்புறம் பகவத்கீதை ஒரிஜினல், அதுவும்
பகவத்கீதை. 18 அத்தியாயத்தையும்.
அதோடைய ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ.
பறவை பார்வை.
ஆமாம், ஒரு பறவையின் பார்வை.
ஆ ஆ
அதை வந்து நானே அர்ஜுனன் நானே கிருஷ்ணன்,
ஆ
அதுவும் சோலோ.
ஓஹோ.
இதை தவிர சிலப்பதிகாரம், அது மீனாட்சி கல்யாணம், பாவை நோன்பு, இதெல்லாம் குரூப்பு.
ம். இப்போ நீங்கள் இந்த நம்ம இந்த கம்பராமாயணம் எல்லாம் பேசுவோம்லம்மா. எனக்கு தெரிஞ்சு தமிழில் சிலப்பதிகாரம் தான் ஒரு மிகப்பெரிய முத்தமிழ் காப்பியம்னு சொல்கிறாங்க. அதில் இந்த நடன நுணுக்கங்கள், நாட்டிய நுணுக்கங்கள்லாம் சொல்கிறாங்க. அதை அந்த அரங்கத்தை முதற்கொண்டு எப்படி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. அது சிலப்பதிகாரத்தை போல் வேறு ஏதாவது நூல்கள் நீங்கள் பார்த்துறீங்களா?
சிலப்பதிகாரத்தில் இருக்கிற அளவுக்கு வேற எந்த நூல்லையும் கிடையாது.
ஆ,
நான் அதை பற்றி பெரிய ஒரு ஆய்வு பண்ணி ஆடியும் காட்டியிருக்கேன்.
ஆய்வு பண்ணிருக்கு. ஆ
தமிழ் கான்ஃபரன்ஸ் போது பண்ணி காமிச்சிருக்கேன்.
ம்
அதில் இருக்கிற இப்போ அரங்கேற்று காதைன்னு எடுத்துட்டா அதில் வர சொற்கள்லாம் இருக்கேன்.
ம்
அந்த சொற்களை வந்து வெறும் தமிழறிவு மட்டும் இருந்தால் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு பின்னால் ஏன்னா நடன அறிவு வேணும்.
ஆ, அதுக்கு தான் கேட்டேன் உங்கள்கிட்ட.
அதனால அந்த நடன அறிவுக்கு நாட்டியசாஸ்திரம் படிக்கணும்.
படிக்கணும்,
நாட்டியசாஸ்திரத்தை படித்து இதோட கனெக்ட் பண்ணாதான் சிலப்பதிகாரத்தில் அவர் கொடுக்குற அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நமக்கு புரியும்.
புரியும். மாதவி நடக்கிறது அந்த அரங்கத்துக்கு உள்ளே வருவதை கூட ரொம்ப நுணுக்கமாக சொல்லுவார்.
எல்லாம் எல்லாம்
அதெல்லாம் உங்களை மாதிரி நாட்டிய அறிவு உள்ளவங்களுக்கு தான் அது தெரியும். நாட்டிய சாசனம் படிச்சிருக்கோம்.
நாட்டிய சாஸ்திரத்தையும் சிலப்பதிகாரத்தையும் இணைச்சு நான் ஆராய்ந்து ஸ்டேஜுக்கே கொண்டு வந்தேன்.
அப்போ தான் எங்களுக்கு என்னென்னா அது 3ஆம் நூற்றாண்டு இலக்கியம் அது.
நீங்கள் சொல்கிறீங்க சிலப்பதிகாரம்னா தொல்காப்பியத்துலேருந்தே எடுத்து
ஆ
நாட்டுசாஸ்திரத்துடைய சுவை நூல் அந்த சாப்டர் எடுத்து கனெக்ட் பண்ணி கம்பன் விழாவில் கம்பராமாயணத்தில் சுவையை பற்றி மெய்ப்பாடு மட்டும் எடுத்துண்டு அது செய்முறை விளக்கமாக கம்பராமாயணத்துலேருந்து அதுக்கு உதாரணத்தை எடுத்துண்டு நாட்டுசாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு கனெக்ட் பண்ணி நாட்டுசாஸ்திரம், தொல்காப்பியம், கம்பராமாயணம் மூணையும் கலந்து சொல்லி ஆடி காமிச்சேன்.
ஆ சொல்றது. ஆமாம், கம்பராமாயணம். அருமை அருமை. இந்த மிடர் மொழி அப்படின்லாம் வரும் அதில், அதை எடுத்து நீங்கள் சொல்லுவீங்க. அந்த இந்த மாதிரி ஆய்வுகள் தான் நமக்கு பல பேருக்கு பயன்படும். இந்த மாதிரி நடன நிகழ்ச்சிகள், நடன இதுக்கு போகிற பொழுது எப்பயுமே ஒரு பயணப்பட்டு தான் நம்ம போவோம். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம், பயணப்பட்டு தான் போவோம். இந்த மாதிரி பயணங்களில் நடன ரசிகர்கள் இல்லது நாட்டிய நிகழ்வுகளுக்கு போகிற பொழுது பல்வேறு அனுபவங்கள் வரும் உங்களுக்கு. அதில் மகிழ்ச்சியான அனுபவங்களும் இருக்கும், சில அதிர்ச்சியான அனுபவங்களும் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான அனுபவங்கள்?
ரெண்டு அனுபவம் ரொம்ப மகிழ்ச்சியானது மட்டுமே சொல்கிறேன். நான் எப்போதுமே சொல்லுவேன், நம்ம Dance பண்ணுறோன்னா அது எந்த மொழி வேணால் இருக்கட்டும், தமிழோ அது வந்து சிலப்பதிகாரமோ இல்லை தொல்காப்பியத்தையே எடுத்து ஆடினாலும் பார்க்குறவங்களுக்கு புரியணும்.
அவ்வளோதான், மிக சிறப்பு. அப்போ அதே மாதிரிமா
அதை புலப்படுத்தாமல் நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கே ஐயோ ரொம்ப போர்.
அருண்
புலப்படுத்தாத, அதனால தான் அதுக்கு புலன்னே பேர்.
இப்போ ஆமாம்
புலப்படுத்தி தான் பண்ணணும், இல்லைன்னாக்கே பிரயோஜனமே இல்லை.
ஆமாம் இப்போ
அதில் நான் ராமாயணத்துலேருந்து எடுத்து ரஷ்யன் மியூசிக்குக்கு
ஆமாம் ஜடாயு மோட்சம்
ஜடாயு மோக்ஷம் ரஷ்யாலே போய் பண்ணேன்.
பண்ணீங்க, ரஷ்யாவில் பண்ண.
அந்த சமயத்தில் எல்லாரும் அங்கே ரஷ்யாவில் எப்படின்னாக்கே எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டுவாங்க.
ஸ்டாண்டிங் ஓவியேஷன்
ஆமாம், அவங்க தட்டுற வரைக்கும் அங்கே நின்று வணக்கம் சொல்லிகிட்டே இருக்கணும், வணங்கிகிட்டே இருக்கணும்.
அதை வாங்கிட்டு
உள்ளே போனால் இன்னும் கை தட்டினாங்கன்னா திரும்பி வரணும்.
திரும்பி.
அது பேர் கர்டன் கால்னு பேர். போயிட்டு போயிட்டு வரணும். 10 நிமிஷம் அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
அருமை. இப்போ நம்ம
அதில் ரசிகர்கள் கை தட்டினது பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஸ்கூல் குழந்தை
அருமை
அது பின்னால் வந்து அந்த குழந்தைக்கு, அதாவது இன்றைக்கெல்லாம் அந்த குழந்தைக்கு வந்து 5-6 வயசு இருக்கும். அந்த குழந்தை வந்து சின்னதாக ஒரு பொட்டலம், அநேகமாக அது வந்து அவங்க அப்பா அம்மா அது வாங்கி கொடுத்துருப்பாங்க.
இனிப்பு திணிப்பு பண்ணணும்.
அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, அதுக்கு ரஷ்யனில் சொல்லவும் தெரியாது, அப்படியே பார்த்தாலே குழந்தைய அப்படி அது ரசிச்சிருக்குன்னு தெரியுது. அது கையில் கொடுத்துருக்கு. அது திறந்து பார்த்தா சின்னதாக 2 ஸ்லைடு, 2 சின்ன பொம்மை, அப்புறம் ஒரு சாக்லேட்.
ம்
இதை என்னால் மறக்க முடியாது.
அருமை. ஏன்னா நீங்கள் பெரிய பெரிய விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க. அந்த விருதுகளெல்லாம் விட சிறந்தது இந்த குழந்தை கொடுத்த இந்த மனமார்ந்த அன்பு.
இன்னும் ஒரு மறக்க முடியாதது, சிதம்பரம் நாட்டியாஞ்சலியில் நான் ஆடிட்டு அங்கே 20,000 பேர் இருக்கும் கூட்டம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா ஒரு 2 மாதம் கழித்து திருவாரூர் போயிட்டுருக்கு. திருவாரூர் போய் அம்பாள் சன்னதிக்கு இப்படி போகிறச்சே கோபுரத்தில் ஒரு கிளி ஜோசியர் அங்கே உட்காண்டிருக்கார்.
ம்.
நான் அப்படி போகிறச்சே, அம்மா வணக்கம்மா, யாருக்கு என்ன சொல்கிறது, ஒரு கிளி ஜோசியன்.
ஓகே.
உங்கள் 2 கண்ணு அந்த அந்த பாட்டில் அந்த துர்கை அம்மன் பற்றி நீங்கள் பண்ணீங்களே சிதம்பரத்தில், நான் எங்கேயோ உட்காந்து பார்த்தேம்மா, அந்த கண்ணு எனக்கு இன்றைக்கும் மறக்காது. அந்த கண்ணை வச்சு தான் நீங்கள் நான் இப்போ கண்டுபிடிச்சேன்.
அருமை. அதாவது விரல்களும் விழிகளும் பேசுவது தான் பரத கலைம்பாங்க. உங்களோடு பேசணும்னா இந்த பொழுது மட்டுமல்ல, இன்னும் பல பொழுதுகள் தேவை. பல விருதுகளையும் பல சாதனைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட கலையையும் மிகச் சிறப்பாக முன்னெடுத்து செல்கிற உங்களது பயணம் இன்னும் வெற்றிகரமான பயணமாக இருக்கட்டும். நிலையத்திற்கு வந்து தங்களது அனுபவங்களில் எல்லளவு பரிமாறியதற்கு எங்களுடைய மனதளவு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.